வணக்கம் எல்லோருக்கும், சிவாய நம. இன்று மகாலய அமாவாசை, அதற்குண்டான ஒரு பதிவு தான் இது. இன்றைக்கி காலையிலேயே நாங்கள் ஆவடியிலேருந்து கிளம்புனேன். கிளம்பி ஒரு மூணு மணிக்கெல்லாம் கிளம்பி மகாபலிபுரம் போனோம். மகாபலிபுரத்தில் என்னோடய ஆத்மநாதர், என் ஃப்ரெண்டு நண்பருடைய ஆத்மநாதர் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போய், சிவலிங்கம் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் அங்கே கடல் தண்ணியில் வச்சு கடற்கரை ஓரத்தில் அபிஷேகங்கள்லாம் செய்து அபிஷேகங்களை எல்லாம் முடித்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் தர்ப்பணம் கொடுத்தோம். இன்றைக்கி அமாவாசை, மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடிய விக்கிரகங்கள், இல்லைன்னா ஆத்ம சிவதீட்சை வாங்கின அடியார்களாக இருந்தால் தெரியும், விக்கிரகங்கள், நம்ம ஆத்மநாதர் அவங்களுக்கு கடல் நீரில், கடலால் உருவாக்கப்பட்ட நீர் இருக்குல்ல, அதிலேருந்து அபிஷேகம் செய்தோம்னா ரொம்ப பவர்ஃபுல் பவர் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிறப்பு அது அமாவாசை அன்னைக்கு. அதனால் நம்ம அமாவாசைக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போய் சுவாமிக்கு அபிஷேகங்கள்லாம் செய்து எல்லாம் பண்ணிவிட்டு அங்கே நாங்கள் உட்காந்து கலசம்லாம் உருவா கலசம்லாம் வைத்து பண்ணுறது இன்னும் ரொம்ப சிறப்பு. அதனால் கலசம்லாம் வச்சு நாங்கள் சுவாமிக்கு அபிஷேகங்கள்லாம் செய்து முடிச்சுட்டு நாங்கள் தர்ப்பணம் கொடுத்தோம். கொடுத்த உடனே அப்புறம் ஊர் மக்கள் எல்லாருமே, அங்கே இருந்த மீனவர்கள் எல்லா மக்களும் எங்கள் கொடுக்கணும் சாமி, நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒன் பை ஒன்னாக திதி கொடுக்கறதுக்கு, தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் எல்லாருக்கும் நாங்கள் தர்ப்பணம்லாம் கொடுத்து எல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி நாங்கள் அப்படியே திருப்போரூர் முருகரை போய் பார்த்தோம். முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு மதியானமாக வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி மகாலய அமாவாசை, இதுதான் இன்றைக்கி நாங்கள் திதி கொடுத்த இது. அதனால் என்னோடய இதை எல்லாருக்கூடயும் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு இந்த வீடியோ நான் பதிவு போட்டேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் நன்றி. சிவாய நம. அதுவும் இல்லாமல் இன்று மகாலய அமாவாசை அன்று கடற்கரையில், அதாவது புனித நதிகள், கடற்கரை, எல்லா நதிகளும் போய் சங்கமிக்கிறது கடல் தான். அதனால் கடலுக்கு இணையான, சிவனுக்கு இணையான தெய்வம் இல்லை, முருகருக்கு இணையான தெய்வம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே போல் கடலுக்கு இணையான தீர்த்தம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதனால் அந்த தீர்த்தத்தில் இன்றைக்கி நாங்கள் சுவாமிக்கு அபிஷேகம் செய்து அதில் நீராடல் பண்ணி எங்கள் பித்ரு தர்ப்பணம் கொடுத்து எங்கள் முன்னோர்கள் ஆசியை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். வணக்கம்.
புரட்டாசி மகாளய அமாவாசை ஏன் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று தெரியுமா? நம் முன்னோர்கள் அறிவுரைப்படி மூன்று அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாளய அமாவாசை மற்றும் தை அமாவாசை. இறந்து போன நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு புறப்படும் நாளே ஆடி அமாவாசை என்பார்கள். அவர்கள் பூமிக்கு வந்து சேரும் நாளை மகாளய அமாவாசை என்றும், நம் முன்னோர்கள் மீண்டும் பூமியிலிருந்து பித்ருலோகத்திற்கு செல்லும் நாளை தை அமாவாசை என்று கூறுவார்கள். மகாலயம் என்றால் கூட்டாக வருதல் என்பதாகும். மறைந்த நம் முன்னோர்கள் ஒரு சேரக்கூடும் காலமே மகாளய பட்சம் என்று கருதப்படுகிறது. பட்சம் என்றால் பதினைந்து நாட்களாகும். அதாவது மறைந்த நம் முன்னோர்கள் பதினைந்து நாட்கள் நம்மோடு தங்கக்கூடிய காலத்தையே மகாளய பட்சம் என்று கூறுகிறோம். மகாளய பட்சம் புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் தொடங்கி அமாவாசை வரை நீடிக்கிறது. எப்படிப்பட்ட பித்ரு தோஷத்தையும் பித்ரு சாபங்களையும் போக்கக்கூடிய ஆற்றல் படைத்த அமாவாசை என்றால் அது இந்த புரட்டாசி மகாளய அமாவாசை தான்.
அமாவாசை அன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயமாக நான் உங்களுக்கு நாலு விஷயம் சொல்லியிருக்கேன். முதல்ல காலையில எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யணும், முதல் விஷயம். ரெண்டாவது அன்னதானம் பண்ணணும். மூணாவது மதியம் இலை போட்டு வழிபாடு பண்ணணும். நாலாவது மாலையில தீபம் ஏற்றணும். இது எளிமை தானே. இதை விட நம்மளை பெத்தவங்களுக்கும் நம்முடைய முன்னோர்களுக்கும் எளிமையா வேற என்ன நம்மளால செய்ய முடியும்? வழிபாட்டை கடமையா தயவு செஞ்சு செய்யவே செய்ய.